தமிழ் தேசிய கட்சிகளால் முன்னிலை முன்னிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்களுக்கு ஏன் தமிழ் மக்களில் மிக பெரும்பான்மையானவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பான தெளிவு இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே ஏற்பட்டிருப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஆரம்பத்தில் இது தொடர்பான விழிப்புணர்வுகள் மக்கள் மத்தியிலே இல்லை இல்லாத ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இப்பொழுது மிகப்பெரிய அளவிலே செல்லுகிற இடங்களிலெல்லாம், அது கிராமப்புறங்களிலே மக்கள் மிகப்பெரிய எழுச்சிகரமான ஒரு முடிவோடு காத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதில் குறிப்பாக நாங்கள் ஒரு தேசிய இனம், எண்ணிக்கையின் அடிப்படையில் மாத்திரம் நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த நாட்டில் இரண்டாந்தர பிரஜைகளாக நாங்கள் இருக்க முடியாது. இது எங்களுக்கும் சொந்தமான நாடு, இது எங்களுடைய பூர்வீகமான நாடு. அந்த அடிப்படையில் எங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்கும் எங்களுடைய பிரச்சனைகளை தனித்துவமாக சொல்லுவதற்கும் பூரணமான உரிமையும் அதற்கான சந்தர்ப்பமும் எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் தேசிய கட்சிகளால் தமிழ் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அநேகமான எல்லா கட்சிகளினாலும் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வேட்பாளராக அவர் இருக்கிறார். அந்த அடிப்படையில் மிக கணிசமான அளவுக்கான வாக்குகளை அவர் பெறுவார். மிகப்பெரிய வெற்றியை தமிழர் பிரதேசங்களிலே அவர் ஈட்டுவார் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கையும் எங்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. ஆனால் தமிழ் தேசிய வேட்பாளர் களத்துக்கு வருகிற பொழுது ஏன் இப்படியான ஒரு வேட்பாளர் வர வேண்டும் என்கிற கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடிய நிலைமையும் சில சந்தர்ப்பங்களிலே இருந்ததுண்டு. அதற்கு உதாரணமாக நேற்றைய தினம் கூட மட்டக்களப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே சத்ருகொண்டான் என்கிற இடத்திலே கூடியிருந்த மக்கள் மீது இலங்கை இராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த மிலேச்சத்தனமான தாக்குதலினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த தூவி ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த தூவிக்கு அதிலே இறந்தவர்களுடைய பெயர் விவரங்கள் அந்த விடயங்கள் தொடர்பாக அந்த மக்கள் அதை காட்சிப்படுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொண்ட பொழுது அதை இராணுவத்தினர் பலவந்தமாக தடுக்கிற ஒரு செயற்பாடு இன்றைக்கு நடந்திருக்கிறது. இந்த நாட்டில் காலங்காலமாக ஆண்ட கட்சிகளுக்கும் ஆளுகின்ற வெறியோடு இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த சிந்தனையுடைய கட்சிகளுக்கும் வாக்களிக்க வேண்டும் என்கிற என்கிற ஒரு மனநிலையோடு இருக்கக்கூடிய சிலர் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருப்பார்களே. ஆனால் அவர்களிடம் நாங்கள் கேட்பது, என்றைக்காவது சிங்கள அரச படைகளினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய நினைவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த நினைவாலயத்திலாவது எந்த சிங்கள வேட்பாளர்களாவது என்றைக்காவது அஞ்சலி செலுத்தியதுண்டா? ஏனென்றால் இது ஒரு ஒன்றுபட்ட நாடு, ஒருமித்த நாடு. இந்த நாட்டிலே எல்லோரும் நாங்கள் வாழ்கிறோம். இங்கே வடக்கு கிழக்கிலே பூர்வீகமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் சிங்கள கட்சிகளுக்கும் வாக்களிக்கலாம், வாக்களிக்க வேண்டும். தமிழ் தேசிய வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாது, அதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்களிடம் நான் கேட்பது, இப்படியான படுகொலை நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த நினைவாலயங்களில் எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்கள் தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கூட மறுக்கப்படுகிற பொழுது இந்த வேட்பாளர்களுடைய நிலைமை, மனோநிலை என்னவாக இருக்கிறது? அல்லது இன்றைக்கு வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் முன்னர் அரச பதவிகளில் இருக்கிற பொழுது, அரச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பதவி நிலைகளில் இருந்த பொழுது என்றைக்காவது இப்படியான நினைவாலயங்களிலே அஞ்சலி செலுத்தியதுண்டா அல்லது அதற்காக ஒரு அனுதாபம் தன்னும் வெளிப்படுத்தியதுண்டா என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கேள்விகளாக இருக்கிறது. இதே போல இன்னும் பல விடயங்களை பற்றி நாங்கள் அதிகமாக பேசலாம். ஆனபடியால் அது ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவாக இருந்தால் என்ன, அல்லது பரம்பரையாக தகப்பனார் ஆண்ட இன்றைக்கு மகன் ஆள வேண்டும் என்று துடிக்கிற சஜித் பிரேமதாசவாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த நாட்டில் சிங்கள பௌத்தத்தை மிக தீவிரமாக ஆதரித்து நேசிக்கிற தமிழ் மக்களுடைய இதய பூமியாக இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கை உடைக்க வேண்டும் என்று வழக்கு வழக்கு வைத்து அதிலே வெற்றி பெற்று தமிழ் மக்களுடைய மிக மோசமான இன்றைய நிலைமைக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஜேவிபியினராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஏன் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுகிற தரப்பினர் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சரியான பதிலை அல்லது சரியான நியாயத்தை சொல்லியதாக இல்லை. அதை அவர்கள் சொல்லவும் முடியாது. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய வேட்பாளர் மிக கணிசமான அளவிலே வெற்றி பெறுகிற பொழுது இன்றைக்கு மிகவும் பலவீனமாக இருப்பதாக சொல்லப்படுகிற தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒற்றுமை மிகவும் பலம் பலம் பெறுகிற ஒரு நிலைமை ஏற்படும். தமிழ் தேசிய வேட்பாளர் பெற்றுக்கொள்ளுகிற வெற்றி தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் என்று மிக நீண்ட காலமாக இருந்து வருகிற கோரிக்கைக்கு நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறோம், மக்களிடமே சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறோம். இவர் பெறுகிற வெற்றியின் மூலமாக மக்கள் தாங்கள் இதைத்தான் விரும்புகிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்வதன் ஊடாக தமிழ் தேசிய கட்சிகள் எதிர்காலத்திலே இந்த தேர்தல் தேர்தலுக்காக மாத்திரமல்ல, இனி வருகிற தேர்தல்கள் அவை தேர்தல்களை தாண்டி தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய பல்வேறான பிரச்சனைகளுக்காக ஒன்றுபட்டு வேலை செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் என்கிற ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே முன்னால் வைக்கிறோம். ஏனென்றால் தமிழ் தேசிய கட்சிகள் பிளவுபட்டு நிற்கிறார்கள், தலைவர்கள் ஒவ்வொரு விதமாக நிற்கிறார்கள் என்கிற என்று குறைபட்டு மிகவும் கவலையோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு முன்னால் ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகள் இனிவரும் காலங்களில் ஒன்றுபட்ட ஒரு நிலைப்பாட்டோடு அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி இந்த தேர்தலினூடாக மக்களால் தெளிவாக சொல்லப்பட வேண்டும் என்பதான கோரிக்கையும் எங்களிடம் இருக்கிறது. அதை தமிழ் மக்கள் சரியாக செய்வார்கள் என்கிற நம்பிக்கையும் எங்கள் எங்களிடம் இருக்கிறது. நன்றி.
பொது வேட்பாளர் வந்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் தமிழ் மக்கள் இதில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் நாங்கள் சொல்கிறோம். இது காலங்காலமாக இந்த விஷயத்தை சொல்லித்தானே வரோம். ஆனால் இன்றைக்கு கண்ண தரப்புகள் வந்து தமிழ் தேசியம் வந்து கேட்கிறார்கள், பிரிஞ்சு போய் நிற்கிறோம். நாங்கள் எந்த விஷயத்துக்கு இது எப்படி சாத்தியப்படும்? அது எங்களையாக்களே எங்களை போட்டு தூட்டி கொண்டிருக்கீர்கள், அது எப்படி சாத்தியப்படும் என்றது
இல்லை, அதுதான் பிரதீபன். ஏனென்றால் மிக நீண்ட காலமாக நாங்கள் ஒரு ஒன்றுபட்ட ஒரு கட்டமைப்பாக ஆரம்ப காலங்களில் தமிழரசு கட்சியாக, அதற்கு பிறகு தமிழர் விடுதலை கூட்டணியாக, அதற்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றுபட்டு நின்றிருக்கக்கூடிய எங்களுடைய சக்தி மிகவும் பலவீனம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் மிக பெரும்பான்மையான கட்சியினர், நீங்கள் சொல்லக்கூடிய அநேகமாக தமிழ் தேசிய பரப்பில் இயங்கக்கூடிய அநேகமான எல்லா கட்சிகளும் ஒருமித்த ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம். தமிழரசு கட்சி ஒரு வேறு முடிவை அறிவித்திருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் கூட அதில் மிக கணிசமானது. இன்றைய கூட பத்திரிகை செய்திகளிலே நாங்கள் படிக்கிற பொழுது அவர்கள் மீண்டும் இன்றைக்கு அந்த ஒன்று கூடலை நடத்துகிறார்கள் என்று கூட நாங்கள் படிக்கிறோம். அவர்கள் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு சாதகமான முடிவை எடுக்க வேண்டும் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம்.
இதில் எல்லாரும் ஒரு எப்படி சிங்கப்பூர் மாதிரியான ஆக்குறதுக்கான வேலை திட்டங்களும் நடக்குது. ஆனால் இது வந்து இப்போ இப்போ நடப்ப நாங்கள் உரிமைக்காக போராடுறோம்ன்றது அதை அபிவிருத்தி என்ற விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் அது சாத்தியப்படுமா? இப்போ எப்படி இருக்குன்றதுங்க மாதிரி.
நாடு இருக்கக்கூடிய தேர்தல் என்று வந்தால் நம்புகிறேன் மக்கள் மத்தியிலே இது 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 தொடர்பான பூரணமான ஒரு தெளிவு இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன். அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அதை பற்றி, ஆனால் அபிவிருத்தியை பற்றி தான் அதிகமாக பேசுகிறார்கள். இந்த அரசியல் தீர்வு தொடர்பாக மிகவும் மிகவும் குறைவான ஒரு விடயங்கள் தான் அது பேசப்படுகிறது. அதிலும் தமிழ் மக்களால் மிகப்பெரிய அளவிலே நிராகரிக்கப்பட்ட பதிமூன்றாவது சீர்திருத்தம் தொடர்பாக பதிமூன்று வந்தால் நல்லது, அது வர வேணும். ஆனால் அது ஒரு தீர்வாக இருக்க முடியாது. அது தொடர்பாக மாத்திரம்தான், அதுதான் அவர்களுடைய தீர்வாக அவர்கள் பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனபடியால் எங்களுக்கு அல்லது தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடிய மாதிரியாக இந்த தேர்தல் விஞ்ஞாபனமும் இல்லை. அதுதான் உண்மை.
தமிழரசு கட்சியின் சொல்றார், கட்சி எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி. ஆனால் இரவில் வந்து அவர் ஜனாதிபதி வேட்பாளர் ரணிலை சந்திக்கிறார். அதே நேரம் அவற்றை மகன் வந்து உங்களோட பகலில் வேலை செய்கிறார் ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு. இரவில் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரம சந்திக்கிறார். இது வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடுன்னு சொல்லி கருத முடியாதா மக்கள்?
அது த இது தமிழரசு கட்சி சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட தான் இதை பற்றி கேள்வி கேட்க வேணும்.
ரெண்டாவது உங்களோட சேர்ந்து வேலை செய்ததை ஊடகங்களில் வந்தபடியாக கேட்குறோம்.
ஓ எங்களோட சேர்ந்து கலையமுதன் ஒரு நாள் இல்லை, அதிகமான நாட்கள், ஒரு மூன்று நான்கு நாட்கள் வேலை செய்திருக்கிறார். ஒரு இந்த நாட்டுடைய ஜனாதிபதி என்கிற அடிப்படையில் தான் ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்தாக சொன்னார். ஆனால் அடிப்படையில் தாங்கள் பொது வேட்பாளரை தீவிரமாக ஆதரிக்கிற தமிழரசு அணியிலே தாங்கள் இருப்பதாக அவர் எங்களிடம் இந்த இது தொடர்பாக எங்களோடு கலந்துரையாடுகிற பொழுது சொல்லியிருக்கிறார். அது அது வரவேற்கப்பட விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.